தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது தலைமை செயலா செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, சிவ்தாஸ் மீனாவிற்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா அல்லது அவர் தலைமைச் செயலாளர் பொறுப்பில் இருந்து மாற்றப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன? தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு எமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, விவரங்கள் என்ன?
தமிழக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனாவுக்கு தற்போது ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை குழுவின் தலைவராக தற்போது நியமிக்கப்படுவதாக ஒரு அரசாணை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் ஏற்கனவே இந்த பொறுப்பில் இருந்த ஞான தேசிகன் ஐ ஏ எஸ் அதிகாரி தற்போது இந்த இதிலிருந்து ஓய்வு பெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை அமைப்பின் தலைவராக தற்போது தமிழகத்தின் தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய சிவதாஸ் மீனா அதன் தலைவராக இருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த அறிவிப்பின் மூலம் அவர் மீண்டும் தலைமைச் செயலாளராக தொடர்கிறாரா அல்லது இந்த ஒரு இரண்டு பொறுப்புகளையும் சேர்ந்தே கவனிக்கிறாரா என்பது தொடர்பான முழு விவரங்கள் இதுவரை தெரியவில்லை. ஆனால் தற்போது தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய சிவதாஸ் மீனாவுக்கு இந்த ஆண்டு அக்டோபருடன் அவரது பதவிக்காலம் என்பது முடிவடைய இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு என்பது வெளியாக வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமின்றி தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா மற்ற துறைக்கு தன்னை மாற்றுமாறு கேட்டுக் கொண்டதாகவும் பல தகவல்கள் பரவி இருந்தன. இந்த நிலையில்தான் தற்போது ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை அமைப்பின் தலைவராக சிவதாஸ் மீனா நியமிக்கப்பட்டிருப்பதாக தற்போது இந்த அரசாணை மூலம் தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் சிவதாஸ் மீனா மாற்றப்பட்டால் தலைமை செயலாளராக முதலமைச்சரின் தனி செயலாளர்களில் முதல் முதலிடத்தில் இருக்கக்கூடிய முருகானந்தம் ஐ ஏ எஸ் அவர்கள் தமிழகத்தின் புதிய தலைமைச் செயலராக நியமிக்கப்படுவார் என்ற தகவல்களும் வலம் வந்தன. இந்த நிலையில்தான் தற்போது தலைமை செயலாளராக இருக்கக்கூடிய சிவதாஸ் மீனா ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை அமைப்பில் தலைவராக நியமிக்கப்படுவதாக செய்திகள் வந்திருக்கின்றன.
மேலும் இந்த தலைமைச் செயலாளராக யாராவது மாற்றப்படுகிறாரா என்பது தொடர்பான செய்திகளும் வரும் வரை தற்போது தமிழகத்தின் தலைமைச் செயலாளராக சிவதாஸ் மீனா அவர்களே இருப்பார் என்று தெரிய வருகிறது. மேலும் அரசு வரக்கூடிய அடுத்தடுத்த அறிவிப்புகளின்படியே இது தொடர்பான முழு விவரங்கள் நமக்கு தெரிய வரும்.
நன்றி ஷெர்லி.